இந்த கல்யாண உற்சவம் அப்படின்னா, உற்சவம் அப்படின்னு என்ன சொன்னான்னா, உற்சவம்னா நம்மளுடைய நேத்திரத்தினால எதை தான் பார்க்குறோமோ அதுக்குண்டான புண்ணியங்கள் நமக்கு வந்துடுது. இப்ப சுவாமி வெளி உதா வராருன்னா சுவாமி நம்மளை பார்க்க வரல, சுவாமி வரார். சுவாமியை நம்ம பார்க்கும்போது நேத்திரத்தினால நம்ம பார்க்கும்போது நமக்கு அத்தனை புண்ணியங்களும் வந்து சேர்றதா ஒரு ஐதீகம். இப்ப மற்ற பூஜைகள்லாம் கலந்துண்டா நம்ம யார் போய் கலந்துக்கிறோமோ அவளுக்கு தான் புண்ணியம் கிடைக்கிறது. இப்போ கணபதி ஹோமத்துக்கு போனோம்னா கணபதி ஹோமத்துக்கு நான் போனேன்னா எனக்கு அந்த புண்ணியம் வரும். இல்லை எங்கள் வீட்டில் யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த கல்யாண உற்சவத்தை நம்ம போய் பார்க்கும்போது நம்மளுடைய சேர்ந்த அத்தனை கோத்திரத்துக்கும், அதாவது இப்போ நான் ஒருத்தன் இருக்கேன், நான் ஒரு கோத்திரம், நான் கல்யாணம் பண்ணிட்ட ஒரு பொண்ணு கோத்திரம், அது ஒரு கோத்திரம், எங்கள் அப்பா ஒரு கோத்திரம், அது என்னோட கோத்திரம், எங்கள் அம்மா ஒரு கோத்திரம், அவளுக்கு அப்பா ஒரு கோத்திரம், அவ அம்மா ஒரு கோத்திரம். அதுமாரி தன்னுடைய சொந்த எத்தனை கோத்திரத்துக்கு புண்ணியமோ அத்தனை கோத்திரத்துக்கும் அந்த புண்ணியம் போய் சேருதா என்னுடைய ரெண்டு பார்வையால் இந்த கல்யாண உற்சவத்தில் நான் கலந்துக்கிறது. அப்ப இந்த கல்யாண உற்சவத்துக்கு எவ்வளோ மகிமை இப்போ நீங்கள் கொடுத்து வச்சிருக்கேன். அதாவது ராமலிங்கேஸ்வர சுவாமி பண்றதுக்கு நம்ம எல்லாம் கைங்கரியம் பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். அதனால தான் நமக்கு இந்த கண்கொள்ளா காட்சி, இந்த புண்ணியம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப சுவாமி என்ன அப்பேற்பட்டவரா அப்படின்னு பார்க்கும்போதுனா, சுவாமிக்கு வந்து முடியும் கிடையாது, அடியும் கிடையாது. எங்கேருந்து வந்தார், என்ன பண்றார், சுவாமி அவ்வளோ பெரிய தாத்பரியமாக இருக்கா. சுவாமி கிட்டேருந்து வந்தது தான் எல்லாமேன்னு நம்ம சொல்றோம். இப்ப சின்ன எடுத்துக்காட்டு சொல்ல போனா, அம்பாளும் சுவாமியும் ஒரு இடத்துல பேசின்னு இருக்கா. அம்பாள் ஏதோ ஒரு சிந்தனையில ஒரு படத்தை வரைகிறா. அந்த படம் வந்து அவ்வளோ ரம்யமா இருக்கான். அதுக்கு சுவாமி உயிர் கொடுக்குறார். அவன்தான் சித்திரகுப்தன். இப்போ பார்த்தேன்னா அவ்வளோ அழகான சித்திரகுப்தன். சரி என்ன பண்றது, சுவாமி அழகு உயிர் கொடுத்துட்டா என்ன பண்ற, நீ போய் கணக்கெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி பார்த்தேன்னா சனீஸ்வரனை பார்த்தா நம்மெல்லாம் பயப்படுறோம், யமதர்மராஜாவை பார்த்தா பயப்படுறோம். ரெண்டு பேரும் அண்ணா தம்பி, அவளை பார்த்து பயப்பட தேவையில்லை. அவ ரெண்டு பேரும் யம தர்ம ராஜா சனி ஈஸ்வரன். வேற எந்த சுவாமிக்கும் ஈஸ்வரன் பட்டம் கிடையாது, சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் ஈஸ்வரன். ராகு ஈஸ்வரன், சுக்ர ஈஸ்வரன், சூரியீஸ்வரன் வராது. சனீஸ்வரன், சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் அந்த ஈஸ்வரன் பட்டம். ஏன்னா ரெண்டு பேருமே தர்மவான். நம்மளுடைய பாவங்களை ரெண்டு பேருமே கணக்கு பண்ணி நமக்கு எப்ப முடிகிறதோ அந்த நேரத்துல தான் நமக்கு அந்த க்ஷணத்துல தான் நம்மளை வந்து பண்றோம். ஏழரை சனின்னா ஒரு நாளைக்கு முன்னாடியும் பிடிக்கிறது கிடையாது, ஒரு நாளைக்கு வந்து லேட்டாகவும் பிடிக்கிறது கிடையாது. அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு லேட்டாவோ முன்னாடியோ வந்து பிடிக்கிறது கிடையாது. Correct time, on time, just in time. அதாவது ஜேஐடி பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, ஜஸ்ட் இன் டைம். அந்த டயத்துல தான் வந்து சுவாமி வந்து நம்மளை ஆட்கொள்றார். அப்ப இவாளெல்லாம் படைச்ச அவரை போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா எல்லாமே குறைஞ்சு போகும். அதுக்குண்டான விஷயங்கள் தான் மார்க்கண்டேயன் இந்த மாதிரி எடுத்துக்காட்டெல்லாம்.
சுவாமி எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போதுன்னா, அப்பர் சுவாமிகள் ரொம்ப தாழாத வயசுல சுவாமியை வந்து கைலாய காட்சியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாராம். எப்படியாவது போய் பார்த்துடணும் சுவாமி, எப்படியாவது போய் பார்த்துடணும். தள்ளாத வயசுல நடப்பயணம் போயிட்டே இருக்கார். போக போக வயசாகுது. ஏன்னா அந்த காலத்துல வந்து ட்ரெயின் கிடையாது, ஃப்ளைட்டு கிடையாது, பஸ்ஸு கிடையாது, எதுவுமே கிடையாது. நடந்து தான் ஒரு ஒரு ஊருக்கு போகணும், அங்கே போய் சாப்பிடணும், அங்கே குளிச்சுக்கணும், சிவநாமம் சொல்லணும், சுவாமி அங்கே எங்கே கோயில் இருக்கோ அங்கே ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறா. இப்படி நாட்கள் ஓடிண்டே இருக்குது, வயசு போயிட்டே இருக்கு, உடம்பு தாழாத ஆயிடுது. அப்படியே வந்து சேர்றார். அந்த இடம் திருவையாறு. இவ்வளோ கஷ்டப்படுறானே, நீ சுவாமியை பார்க்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்றா. என் உயிர் போனாலும் அது கைலாய காட்சியை பார்த்துட்டு தான் முடியும், அது வரைக்கும் என் உசுறு போகாதுன்னு பிடிச்சி வச்சுட்டு இருக்கார். சுவாமியை பார்க்கறதுக்காக போயிட்டே இருக்கார். சுவாமி அவருக்காக இறங்கி கைலாசத்திலேருந்து இங்கே இறங்கி வந்துடுறார். அதுதான் திருவையாறு. அவர் இறங்கி குளிச்ச அப்பர் சுவாமிகள் குளிச்ச இடம் வையாறு. சுவாமி கைலாய காட்சி கொடுத்தது திருவையாறு. அப்ப நம்ம சுவாமியை லயிச்சு போனோம்னா சுவாமி நமக்காக வராராம். அப்பேற்பட்ட சுவாமி sivan. அப்ப நம்ம இந்த ஜென்மத்துல என்னென்னத்துக்கோ பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு ஸ்கூல் பின்னாடி, படிப்பு பின்னாடி ஓடுறோம். படித்து முடிச்சதுக்கப்புறம் காலேஜுக்கு ஓடுறோம். அதுக்கப்புறமா காலேஜ்லாம் முடிச்சோன்னா பணத்துக்காக ஓடுறோம். அப்புறம் குழந்தைகள் குட்டைகள் நமக்கு லௌகீக வாழ்க்கையில் உள்ளே வந்துடுறோம், அவளுக்காக ஓடுறோம். எப்போதான் சுவாமியை பார்க்கறது? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் குழந்தைங்களுக்கு, அடுத்த சந்ததிகளுக்கு சிவநாமம், தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அப்பப்போ புகட்டி, நம்ம பெரிய கடல், இந்து மதங்கிறது பெரிய கடல். அதாவது நம்மெல்லாம் கத்துன்றது கை அளவு கூட கிடையாது, விரளவு கூட, நெக அளவு கூட கிடையாது. அது பெரிய கடல். அந்த கடல்ல ஏதாவது கொஞ்சமாவது நமக்கு தெரிஞ்சதை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகணும். நமக்கு வர பின்னாடி சந்ததிகள் அதை தெரிஞ்சுட்டு நம்மளுடைய விஷயங்கள் நல்லா பண்ணிட்டு கோவிலுக்கு நல்லபடியாக செய்யணும். கோவிலில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, கோவிலை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம ஆத்மா எப்படி சுத்தமாக இருக்கோ அதே மாதிரி கோவிலும் சுத்தமாக இருக்கும். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுனா நாவுக்கரசு அப்பர் சொல்லும் இடத்துல அப்படியே போயின்னு இருக்கா. ஒரு ஊரில் பெரிய பஞ்சம் வந்துடுது. பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறது. என்ன பண்ணுறதுன்னு சுவாமிகிட்ட கேட்கும்போது, நீங்கள் என்னை பற்றி பாட்டு பாடினா அன்னன்னைக்கு ஒரு தங்க காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார் சுவாமி. சுவாமி வந்து அவ பாட்டு பாடிட்டா தங்க காசு கிடைச்சிச்சு. ரெண்டு பேரும் போய் அதை வச்சு சமைக்கிறா, சாப்பாடு போடுறா. ஞானசம்பந்தர் சாப்பாடு குறையல, சுவாமிகளுக்கு குறைஞ்சிடுது. என்னடான்னு பார்த்தா சிவ கைங்கரியம் பண்றாரு அவர். வெறும்னா வந்து பாட்டு பாடிட்டு ஆத்துக்கு போயிடல, வீட்டுக்கு போயிடல. அங்கங்க புல்ல சுத்தம் பண்றார், அந்த அழுக்கு எடுக்கிறார், அங்கங்க துடைக்கிறார். சுவாமியை வந்து க்ளீனாக வச்சுக்கிறார். அப்போ நம்மளால் முடிஞ்சது ஒன்று பாட்டு பாடணும், சுவாமியை நிந்தனை பண்ணணும், இல்லைன்னா கோவிலில் நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியத்தை செஞ்சுட்டு போகணும். சுத்தமாக ஏதாவது ஒரு குப்பை கிடக்கா அதை எடுத்து கொண்டு போய் வாசலில் போடலாம். அங்கங்கே சூடை ஏற்றுறதை நிப்பாட்டிக்கலாம், ஒரு விளக்கு வச்சு ஏற்றலாம். எண்ணெய் தடவிட்டு எண்ணெயை விளக்கு போட்டுட்டு அப்படியே சைடில் தொடச்சிட்டு போகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத பண்ணிட்டு சுவாமிகிட்ட எல்லாரும் போய் லைக்கியமாகணுங்கிறத இப்போ பண்ணுறோம். இதுக்கு அடுத்தது கன்னிகாதானம் பிரவரம். கன்னிகாதானம்னா சுவாமி ராமலிங்கேஸ்வர சுவாமி கோவிலில் இருக்கார். அம்பால இவா கன்னிகாதானம், அதாவது எஜமானவர்கள் சுவாமிக்கு கன்னிகா தானம் பண்ணி கொடுக்குறார். தானத்திலே சிறந்த தானம் கன்னிகாதானம். நம்ம சொல்கிறோம், இப்பெல்லாம் சொல்லிக்கிறோம் அன்னதானம் கன்னிதானம் எல்லாம் சொல்லிக்கிறோம். எதுக்காக கன்னிகாதானம் சொன்னான்னா, ஒரு குழந்தை பிறக்கிறது, அதை வளர்த்து அதை கண் கருத்துமாக பார்த்து படிக்க வச்சு ஒரு ஸ்டேஜுக்கு வந்து இன்னொரு குடும்பத்துக்கு அப்படியே தத்தம் பண்ணி கொடுத்துட்றோம். அது பெரிய தானம். பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுங்கிறது வந்து பெரிய தானம். நம்ம பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தா நமக்கு பொண்ணு பிறக்கும், இல்லைன்னா எல்லாம் பையனாக தான் பிறக்கும். பையனா இப்போ ரொம்ப கஷ்டப்படுறோம். பையன்லாம் பிறந்திருந்தா ஜாதகம் கிடைக்க மாட்டேங்குது, ஜாதகம் கிடைச்சா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைச்சா கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அதனால் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பொண்ணு கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் கிடச்சிருச்சு, நாங்களாம் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கோம் போல இருக்கு. அதனால் இப்போ கன்னிகாதானம், இப்போ கன்னிகாதானங்கிறது ஐயா வந்து சவுந்தரநாயகியை எங்கள் வீட்டு பொண்ணா, இந்த கஞ்சனூர் கிராமவாசிகள் பொண்ணா ராமலிங்கேஸ்வரருக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குறார்.